நான் இப்போ தென்காசியோட என்ட்ரன்ஸில் நிற்கிறேன். லொக்கேஷன் எங்கே இருக்குன்னா, நம்ம இந்த இசக்கி வித்யாலயா ஸ்கூல் இதில் இருக்குங்க. இசக்கி வித்யாலயா ஸ்கூலு, டெப்போ இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய குற்றாலம் போகிற ரோடு, இந்த கார்னர் ஜங்ஷன் பாயிண்ட் இருக்குல்ல, இந்த ஜங்ஷன் பாயிண்ட்டை ஒட்டுனாப்புல கோகுலம் காலனி அப்படின்னு ஒரு லேஅவுட் இருக்குது. அந்த லேஅவுட்டோட என்ட்ரன்ஸில் நிற்கிறேன். அந்த கோகுலம் காலனி எங்கே இருக்குன்னா, நம்ம டெப்போலேருந்து பாவூர்சத்திரம் போகிற அந்த ஹைவே ரோட்டு மேலே இருக்குது. இந்த கோகுலம் colony DTCP RERA approved gated community area, security கேட்லேருந்து நல்லா கிளியராக இருக்கும். நான் உங்களுக்கு சொன்னது மாதிரி நல்ல ஒரு குவாலிட்டியான லொக்கேஷன், ஃபுல்லாக சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கிற மாதிரி ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ஏரியா. இதில் கோகுலம் காலனியில் நல்லதாக ஒரு ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. அந்த ப்ராப்பர்ட்டியை கொண்டு காமிக்கிறேன், வாங்க பார்ப்போம். உங்களுக்கு சொன்ன கோகுலம் காலனிக்குள்ளே இருக்கக்கூடிய நல்ல அருமையான ப்ராப்பர்ட்டி பாருங்கள். சுற்றி ஃபுல்லாக பாருங்கள், நிறைய வீடுகள், நல்ல நிறைய வீடுகளாக இருக்குது. நம்ம காமிக்க போகிறது ஒரு வீட்டு மனை. 3.5 3.5 சென்டா 4 பிளாட் வந்திருக்கு. இந்த சிவப்பு கலர் வேலி இருக்குது பாருங்கள், இது தெற்க பார்த்து. இந்த சிவப்பு கலர் வேலி அந்த பக்கம் வரைக்கும் வருது. ரெண்டு பக்கமும் ரோடு. 4 பிளாட்டு சேர்ந்தாலும் எடுத்திருக்காங்க. 3.5 3.5 சென்டா 4 பிளாட் இருக்குது. ஃப்ரண்டேஜ் 60 அடி இருக்குது. ஃப்ரண்டேஜ் 60 அடி, நீளம் பார்த்தீங்கன்னா 100 அடி இருக்குது. நல்ல ஒரு இடம். ரெண்டு பக்கமும் வழிபாதை. மொத்தம் 4 பிளாட்டு. இந்த பக்கம் 2, அந்த சைடு 2ன்னு மொத்தம் 4 பிளாட்டாக இருக்குது. உங்களுக்கு சென்ட்டுக்கு 9 லட்சம் கேட்காங்க, பேசி குறைச்சிக்கலாம். சுற்றி ஃபுல்லாக பாருங்களேன், பெரிய பெரிய வீடுகள் தான். நம்ம தென்காசி மாவட்டம் கோகுலம் காலனியில் கேட்டட் கம்யூனிட்டி ஏரியாவில் DTCP RERA approved ப்ராஜெக்டில் இந்த இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. 4 பிளாட்டு சேர்ந்தால இருக்குது. ஒரு அப்பார்ட்மெண்ட், ரெண்டல் அப்பார்ட்மெண்ட் மாதிரி கட்டணும், ஒரு பெரிய பில்டிங்கை கட்டணும், இல்லை பெரிய கார்டன் போட்டு பெரிய வீடாக கட்டணும் நினைக்கிறவங்க எடுத்துக்கோங்க. இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து வைக்கலாம். ஒரு 3 பார்ட்டு 4 பார்ட்டாக பிரித்து கூட நம்ம ஃப்யூச்சரில் சேல் பண்ணிக்கலாம்னாலும் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக அது 4 பிளாட்டு தான் சேர்ந்தால மொத்தமாக எடுத்திருக்காங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள்.